NAGAI சித்த மருத்துவமனையில் ஏழாவது தேசிய சித்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு சிறப்பு மருத்துவ முகாம் கண்காட்சி. சித்த மருத்துவம் என்பது சித்தர்களால் உருவாக்கப்பட்ட தமிழகத்தின் பாரம்பரியமான மருத்துவ முறையாகும். சித்தர்களின் முதன்மையான அகத்தியரின் ஜென்ம நட்சத்திரமான ஆயில்யம் சித்த மருத்துவ தினமாக கொண்டாடப்படுகிறது. அதனை முன்னிட்டு நாகை மாவட்டத்தில் இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறை சார்பில் ஏழாவது தேசிய சித்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு நாகை மாவட்ட சித்த மருத்துவமனையில் சிறப்பு சித்த மருத்துவ முகாம் மற்றும் சித்த மருத்துவ கண்காட்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் பத்மநாபன் தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி அகத்திய உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இந்த சிறப்பு முகாமில் பொதுமக்களுக்கு சிறுநீரக கல், பக்கவாதம் போன்ற பல்வேறு சர்க்கரை நோய், சோரியாசிஸ், வெண்புள்ளி, இரத்த கொதிப்பு நோய்களுக்கு மருத்துவர்களால் மருத்துவ பரிசோதனை நடத்தி அதற்கான மருந்துகளும், மேலும் நிலவேம்பு பொடி, கபசுர குடிநீர் பொடி, மூலிகை தைலங்கள், மாத்திரைகள் மற்றும் குழந்தைகளுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி பெட்டகங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டன. ஆடாதொடை, தூதுவளை, கற்பூரவள்ளி, அருகம்புல், கற்பூரவள்ளி, அருகம்புல், மஞ்சள் கரிசலாங்கண்ணி, துளசி, சந்தனம், செம்மரம், முடக்கன்றுத்தான் போன்ற பல்வேறு மூலிகை மரச்செடிகள் பொதுமக்களுக்கு கொடுக்கப்பட்டது. முகாமில் உதவி மருத்துவ அலுவலர் சத்யமீரா, அலுவலக கண்காணிப்பாளர் அப்துல் மஜீத், உதவி சித்த மருத்துவ அலுவலர் விஜயலட்சுமி, மருந்தாளுநர்கள், மருத்துவ பணியாளர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.